ஹலோ ஹலோ பெரியோர்களே, தாய்மார்களே, நான் கண்டியப்பன் நினைவு திருக்குமரன் வள்ளிக்கும்மி என்ற ஒரு குழுவினை வைத்து சுமார் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக இந்நிகழ்ச்சியினை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். திருவிழாக்கள், கோயில் கும்பாபிஷேகங்கள் போன்ற இடங்களில் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் எங்களோடு குழுவாக இருக்க இருக்க இருந்து எங்களுக்கு ஒத்தாசை செய்கின்றவர்களோடு சேர்ந்து பல ஊர்களில் பல குழுக்களை தயார் செய்து வைத்திருக்கிறோம். தேவைக்கு தக்கவாறு எவ்வளவு பேர் வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர்களை அழைத்து கொண்டு போய் சிறப்பான முறையில் செய்து கொடுக்கிறோம்.
வந்து கிட்டத்தட்ட இவர் வந்து இவரோட சர்வீஸில் இருபது வயசுலேருந்து இவர் இதை பண்ணிகிட்ருக்காருங்க. இப்போ இவரோட சேர்ந்து நாங்கள் வந்து இதில் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசமெல்லாம் இல்லை, யார் வேணாலும் கற்றுக்கலாம். இந்த வள்ளி கும்மியில் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கற்றுக்கலாம் வள்ளி கும்மியில். அப்புறம் உங்களுக்கு பயிற்சி வந்து ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
Phone number.
இப்போ இந்த வள்ளிக்கும்மி பார்த்திங்கன்னா உடலுக்கு மனசுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இவருக்கு பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு வயசு ஆச்சு. பட் இப்போ வரைக்கும் அவர் ஆடவும் செய்வார், பாடவும் செய்வார். அந்த சுறுசுறுப்பு காரணம் இந்த வள்ளி கும்மி தான். ஸோ எல்லோரும் வந்து இந்த ப கலையை வந்து கற்றுக்கணும். இதை மென்மேலும் நம்ம உயர்த்த பாடுபடணும்னு நான் கேட்டுக்கிறேன். யாருக்காவது கிளாஸ் வேணும்னா நீங்கள் எங்களுக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.
நீங்கள் பேசுகிறீங்களா?
எப்படி இருக்குன்னு சொல்லிடு.
வள்ளிக்கும்மி எப்படி இருந்துச்சு சொல்லு.
உனக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லிடு.
சத்தமா சத்தமா
நல்லா இருக்குமா?
சொல்லு, எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்குமா சொல்லு.
ஆ, ஜாலியாக இருக்கும்.
உனக்கு பிடிக்குமா ஆடுறதுக்கு?
ஆ, பிடிக்கும்.
ஆ, உனக்கு இஷ்டமா? எப்பவுமே நீ வருவீல கிளாஸ்க்கு? உனக்கு இந்த டான்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல?
பாப்பாவோட வயசு என்ன?
பிடிக்கும்.
Five years, seven years.
seven.
Seven
நீ பேச
ம், பிடிக்கும்.
உனக்கு வள்ளி கும்மி பிடிக்கும்ல? ஆ, எதை பிடிக்கும்?
ஏன்னா ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கும்.